அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு வாழ்த்துக்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ஏட்டின் இறுதி அதிகாரம் இன்றைய உலகில் இன்றைய திருச்சபையில் இறை வார்த்தையின் பயன்பாடு என்கின்ற தலைப்பில் நம்மை சிந்தித்து பார்க்க அழைக்கிறது. The trauma of tradition, suspicion about inspiration and confusion about revelation ஆகிய அனைத்து சிந்தனை சிதறல்களையும் நீக்கி நம்மை ஒருமுகப்படுத்தும் அற்புதமான ஏடாக இந்த ஏடு அமைந்திருக்கிறது. இறை வார்த்தை என்பது திருச்சபையின் முதன்மையான முடிவற்ற, ஒப்பற்ற, இணையற்ற இறைவனின் கொடை என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இறை வார்த்தையை நாம் வாசிக்க இந்த சங்க ஏடு நம்மை அழைக்கிறது. வாஞ்சியோடு வாசிக்க வேண்டும். எப்படி வாசிக்க வேண்டும்? ஒரு எம்மாவுஸ் அனுபவத்தை போல நம்முடைய வாசிப்பு இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் இறை வார்த்தையை கையில் எடுத்து நாம் வாஞ்சியோடு வாசிக்கின்ற போது கலைமான் நீருடைய ஆர்வமாய் தேடுகிறதை போல ஒரு தாகத்தோடு, இரவு காவலன் விடியலுக்காய் காத்திருக்கிறது போல ஒரு தவிப்போடு, வறண்ட நிலமானது மழைக்காய் காத்திருக்கிறது போல ஒரு ஏக்கத்தோடு இறைவார்த்தை வாசிக்க இந்த சங்க ஏடு நம்மை அழைக்கிறது. அதே போலவே ஒவ்வொரு முறை இறைவார்த்தையை வாசிக்கும் போதும் கடவுள் நம்மோடு பேசுகிறார் என்ற சிந்தனையை நாம் தாங்கி நிற்க வேண்டும் என்றும் சொல்கிறது. நாம் கரம் குவித்து ஜெபிக்கும் போது இறைவனை பார்த்து நாம் பேசுகிறோம். கரங்களில் விவிலியத்தை விரித்து வைத்து வாசிக்கும் போது இறைவன் நம்மோடு பேசுகிறார். நாம் இறைவனோடு பேசுவதை ஜெபம் என்றும், இறைவன் நம்மோடு பேசுவதை விவிலிய வாசிப்போம் என்றும் பொருள் கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆம் அன்புக்குள்ளே, கடவுளின் காதல் கடிதமாக விவிலியம் நமது கரங்களிலே கடவுளின் அன்பு செய்தியை தாங்கி வருகிறது. அதை அனுபவிக்க அழைக்கப்படுகிறோம். முதலாவது. இரண்டாவது, 1960களிலே பல இடங்களில் இதுகாரும் லத்தீன் மொழியிலே இருந்த விவிலியம் வழக்கில் இருந்தது. அது மாற்றப்பட்டு நம்முடைய சொந்த தாய்மொழிகளில் இந்த விவிலியம் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரையை இந்த சங்க ஏடு முன்வைத்தது. எவ்வளவு அழகான வாக்கியம் பாருங்கள். இந்த ஏட்டின் 25வது பத்தி அழகாய் சொல்கிறது, விவிலியத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன் என்ற ஒப்பற்ற உலக புகழ்பெற்ற வாக்கியத்தை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அதே போலவே விவிலியம் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டால் அனைவரும் அதை வாசித்து பயனுறும் வகை நம்மால் அறிந்து கொள்ளப்பட முடியும் என்பது இந்த ஏட்டினுடைய சிறந்த பரிந்துரை. அதே போலவே நாம் மொழிபெயர்ப்பு செய்யும் போது தேர்ந்த விவிலிய ஞானமிக்க விவிலிய மொழிகள் பற்றிய அறிவு படைத்தவர்கள் மூல மொழியிலிருந்து செப்துவாஜின் என்கின்ற கிரேக்க மொழியிலிருந்தோ அல்லது ஹெப்ராய்கா பிப்ளிகா என்கின்ற அந்த எபிரேய மொழியிலிருந்தோ நம்முடைய தாய்மொழிக்கு மொழிபெயர்க்க தலைப்பட வேண்டும் என்றும் பரிந்துரை செய்கிறது. அதே போலவே இறையியலாளர்கள், விவிலிய பயிற்சியாளர்கள் மற்றும் இறைமக்கள் இணைந்த ஒரு செயல்பாடாக இறைவார்த்தை மொழிபெயர்ப்பு இருக்க வேண்டும் என்று இந்த ஏடு பரிந்துரை செய்கிறது. இறைவனை நற்கருணையில் ஆராதித்து மகிழ்கிற நாம் இறை வார்த்தையை மதித்து வாழ வேண்டும். இறைவனின் திவ்ய நற்கருணையினால் அருள் வாழ்வு நலம் பெறுவது போல் இறை வார்த்தையினால் நமது சமூக உறவுகளும் சமூக போராட்டங்களும் சமூக சவால்களும் சீர்பட வேண்டும். அதை சந்திக்கும் திராணி நமக்குள்ளாய் பிறக்க வேண்டும் என்று இந்த சங்கியேடு நம்மை அழைப்பு விடுக்கிறது. அதே போலவே அன்புக்குரியவர்களே, இந்த இறை வார்த்தை நம் வாழ்வை நலப்படுத்துகிற, நம்மை புதுப்பிக்கிற ஒரு காரணியாக இருக்க வேண்டும். எகியே ஓர் ஒளி உண்டாகுக என்று ஆண்டவர் சொன்னார். ஒளி உண்டானது. ஆண்டவரின் வார்த்தை செயலாய் மாறியது. விவிலிய வார்த்தையை வாசிக்கும் போது அந்த வார்த்தை நமது வாழ்வாக மாற வேண்டும். அதே போலவே இறை வார்த்தையை வாசித்து இறை வார்த்தையின் ஒளியிலே ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இறை வார்த்தையை ஜெபிப்பது என்பது மிக அழகான உன்னதமான ஒரு ஜெபமாகும். இறை வார்த்தையை வைத்துத்தான் இஸ்ராயல் மக்கள் திருப்பாடல் வழியாக ஆண்டவரை வணங்கினார்கள், ஆண்டவரை துதித்தார்கள், ஆண்டவருக்கு பலி செலுத்தினார்கள். அதே ஒரு வழிபாட்டு நிலை நமக்குள்ளாக வர வேண்டும். என்ன ஜெபிப்பது, எப்படி ஜெபிப்பது என்று தவித்து போகிற ஒவ்வொருவருக்கும் இறைவனுடைய வார்த்தை ஒரு அற்புதமான கலங்கரை விளக்கமாய் நம் நாவில் வந்து நிழலாட அந்த வார்த்தைகளில் நாம் இறைவனை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது நம் ஜெபத்தில் வல்லமை கிடைக்கிறது என்பதை இந்த ஏடு உறுதி செய்கிறது. அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தை என்னும் வல்லமை திருச்சபைக்குள்ளாக இருப்பதை திருச்சபை அறிந்திருக்கிறது. ஆகவே அதன் வல்லமையின் சக்தியை தாங்கியவர்களாய் உலகம் முழுக்க புறப்பட்டு போய் இறை வார்த்தையை அறிவிக்கும் பயிற்சியாளர்களை பயிற்சிவிக்க திருச்சபை இந்த சங்க ஏட்டில் அழைக்கிறது. அதே போலவே அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தை வாசிப்பு என்பது ஒரு அகாடமிக் பெர்சியூட்டாக இல்லாமல், ஒரு படிப்பு சார்ந்த அறிவு சார்ந்த செயல்பாடாக இல்லாமல், ஆன்மீகம் சார்ந்த ஒரு செயல்பாடாக இருக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கிறது. ஆம், பல சமயங்களில் விவிலியம் பற்றிய அறிவில் சிறந்திருப்பவர்கள் தங்களை மேதாவிகளாக நினைத்துக் கொள்கிறார்கள். அதுவல்ல இறைவனுடைய திட்டம். மாறாக பெற்ற அறிவை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்த அன்னை மரியாதை போல, கமாலியேலை போல நாம் நின்று செயல்பட அழைக்கப்படுகிறோம் என்பதை இந்த ஏடு உறுதி செய்கிறது. அதே போலவே இறைவனுடைய வார்த்தை பல சமயங்களில் இறையியலாளர்களுடைய விவாத பொருளாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. மாறாக இறை மேய்ப்பு பணியின் அங்கமாக மாற வேண்டும். ஒவ்வொரு குருவானவரும் இறை வார்த்தையை தன்மேல் சுமத்தப்பட்ட கடமையாக கருதி தக்க முறையில் அதற்கு பொருள் விளக்கம் கொடுக்க திருவழிபாட்டிலும் மறையுரைகளிலும் மற்றும் எல்லா இடங்களிலும் தகுதியான நிலையில் இறை வார்த்தையை விளக்கிச் சொல்ல அவர் பயிற்சி பெற வேண்டும். மறைக்கல்வி மற்றும் இறை வார்த்தையை போதிக்கும் தன்மை, இறை வார்த்தையை வாசிக்கும் தன்மை, இறை வார்த்தை பற்றிய ஆர்வத்தையும் தாக்கத்தையும் மக்கள் மத்தியிலே எழுப்ப நாம் அழைக்கப்படுகிறோம். உலக புகழ்பெற்ற விவிலிய பேராசிரியரான லூசியன் லெக்ரான் சொல்வது போல இந்த ஏடு ஒரு விவிலிய கலாச்சாரத்தை உருவாக்க அழைப்பு விடுக்கிறது. நன்றி.